அனைவருக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் சுதர்சன ஜெயந்தி, சக்கரத்தாழ்வாரின் திருநக்ஷத்திரம். நமது கஷ்டங்கள் அனைத்தையும் உடனே நிவிர்த்தி செய்பவர் சுதர்சன பகவான். அந்த சுதர்சன பகவானை வழிபட ஓர் உன்னதமான தினம் ஆனி மாதம் சித்திரை நட்சத்திரம் சுதர்சன ஜெயந்தி என்று கொண்டாடப்படுகிறது. இன்றைய தினத்தில் நமது வெளியில் சொல்ல முடியாத பல கஷ்டங்கள் தீர, நமக்கு ஏற்பட்டிருக்கும் அனைத்து துக்கங்களும் நீங்கி நம் வாழ்வில் பல நன்மைகள் ஏற்பட, எதிரிகளை ஜெயிக்க, தொழில் அபிவிருத்தி பெற இன்றைய தினம் இந்த ஒரு மந்திரத்தை முடிந்த அளவு கூறி வந்தால் ஆயிரம் மடங்கு பலன்களை நமக்கு அருள்வார் சக்கரத்தாழ்வார். ஒருவரி மந்திரம் ஓம் சஹஸ்ராரஹும்பட். இந்த மந்திரத்தை முடிந்த அளவு கூறி சக்கரத்தாழ்வாரின் பரிபூர்ண அருளை பெறுவோமாக. நமஸ்காரம்.